முன்னாலும் பல தடவை சொல்லப்பட்டிருக்கு ரெண்டு கபர் இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல ஆலயத்தில் போனாங்க சாபாக்கள்லாம் போயிட்டு இருந்தாங்க இந்த ரெண்டு கபர்ல உள்ளவர்களும் வேதனை செய்யப்படுகின்றார்கள் தண்டனை கொடுக்கப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாவங்கள் செய்ததின் காரணமாக இவர்கள் தண்டனை கொடுக்கப்படவில்லை மாறாக ஒரு மனிதர் ஒரு கபரில் இருக்கக்கூடியவர் கோழ் சொல்லி தெரிந்து கொண்டிருந்தார் இன்னொருவர் சிறுநீர் கழித்து துப்புரவு செய்யாமல் இருந்தார் சுத்தம் செய்யாமல் இருந்தார் அதனால தண்டனை கிடைக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு பச்சை பேரித்த மட்டையை கொண்டு வர சொல்லி அதை இரண்டாக பிளந்து இந்த கபரில் ஒன்று அந்த கபரில் ஒன்று வைச்சாங்க அப்படின்னு கேட்டாங்க சகாபாக்கள் இது காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இவர்களுடைய பாவங்கள் இவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்று சொன்னாங்க இப்ப கபரில் நடக்கக்கூடிய வேதனை அதனால அந்த மாதிரி செஞ்சாங்க சொன்னாங்க நிச்சயமாக வேதனை தண்டனை உண்டு என்று ஒவ்வொரு மறைமுகமான விஷயங்களை சொல்லுகின்றான் ஹரீசுல்ல பல பல நிகழ்ச்சிகளை சொல்லித் தந்திருக்கிறார்கள் கபர்ல ஒரு மனிதர் இந்த தண்டனைகளை விட்டோம் இந்த உலகத்துல நல்ல அமல் செய்யணும் முதல்ல நல்ல அமல்களை செய்வதோடு நல்ல வேலைகளை செய்வதோடு அல்லாறு கட்டுப்பட்டு நடப்பதோடு கபூருடைய வேதனையை விட்டு தப்பிப்பதற்காகவே முறைகளையும் அதையும் செய்ய வேண்டும் அது எவரொருவர் ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் சூரத்துள்பார கல்லதீபி எதிகள் முழு என்று வருகின்றது அந்த சூறாவை முப்பது ஆயத்துகள் கொண்ட அந்த சூறாவை ஓதி வருவார்கள் நிரந்தரமாக அவர் கபூருடைய வேதனையை விட்டும் தப்பித்துக் கொள்ளுவார் பாதுகாக்கப்படுவார் என்பதான் குறிப்பிடுகின்றார்கள் அதே போன்ற அலிப்லாம் மீன் சஜிதா அதாவது இந்த வெள்ளிக்கிழமை சுப்பதில் எல்லாரும் ஓதுறாங்களா பெரும்பாலும் நிறைய வசதிகள் அந்த சூறாவை ஒரு மனிதன் நிரந்தரமாக ஓதி வருவாரேயானால் அவருக்கும் அவருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக சொல்லுகின்றார்கள் அபுல் லை ரஹமத்துல்லாஹ் அலேஹி என்ற பெரியார் சொல்லுகின்றார்கள் எவரொருவர் ஒருவர் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று விரும்பினால் அவர் நான்கு விஷயங்களை கடைபிடித்து வர வேண்டும் நான்கு விஷயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எட்டு விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால் தொழுகையை நிரந்தரமாக பேணுதலாக தொழுது வர வேண்டும் இரண்டாவது தான தர்மங்கள் செய்ய வேண்டும் தான தர்மங்கள் சதகா செய்ய வேண்டும் மூன்றாவது குரான் வர வேண்டும் அந்த குரான் தபாரி ஓதுவது ஒன்றும் நான்காவதாக அதிகமாக திக்ரு செய்து வர வேண்டும் அதிகமாக செய்து வர வேண்டும் இந்த நான்கும் மனிதனுடைய கபருக்கு பிரகாசத்தை ஒளியை உண்டாக்கி அந்த கபு விசாலமாக ஆக்கப்படுவதற்கு காரணமாகும் என்பதாக குறிப்பிடுகின்றது அதே போன்று தவிர்த்து கொள்ள வேண்டிய விட்டுவிட வேண்டிய நான்கு விஷயங்கள் என்னவென்றால் பொய் பேசக்கூடாது பொய்யை விட்டுவிட வேண்டும் மோசடி செய்யக்கூடாது மோசடி அப்படின்னு சொன்னா அடுத்தவருக்கு அடுத்தவருடைய பொருளிலும் அல்லது அவருடைய உரிமையிலோ அவருடைய மானம் மரியாதையிலேயோ மோசடி செய்வது மோசடிங்கிறத பல்வேறு விதம் இருக்குது ஒரு மனிதர் கலப்படம் செய்வது மோசடிதான் ஒரு வியாபாரி கலப்படம் செஞ்சு பொருளை வைக்கிறாரு இப்ப இவர் என்ன என்ன பண்றாரு உரியவருக்கு காசு கொடுத்து சாமான வாங்கக்கூடிய அந்த மனிதருக்கு மோசடி செய்கின்றார் இவர் அளவான பொருளை கொடுப்பதற்கு பதிலாக அளவு குறைந்த பொருளை கொடுக்கின்றார் இது ஒரு வகையான மோசடி ப்டி மோசடி என்பது ஹியானா என்பது பல்வேறு விதமான அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த மோசடியை விட்டுவிட வேண்டும் மூன்றாவதாக கோல் சொல்லுவதை விட்டுவிட வேண்டும் சொல்லுவதும் அதாவது பொய் பேசுவது மோசடி செய்வது சொல்லுவது சிறுநீர் கழித்து சுத்தம் இருப்பது இந்த நான்கும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் இந்த நாளை செய்யணும் அதாவது பொய் பேசாமல் இருக்க வேண்டும் மோசடி செய்யாமல் இருக்க வேண்டும் கோள் சொல்லாமல் இருக்க வேண்டும் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்ய வேண்டும் இந்த நான்கு விஷயங்களையும் மிக ஜாக்கிரதையாக பேணி வர வேண்டும் முதல்ல சொன்ன நாலு விஷயங்களும் செய்யப்பட வேண்டியவை இந்த நாளும் தவிர்க்கப்பட வேண்டியவை இந்த எட்டு விஷயங்களையும் ஒரு மனிதர் செய்து வந்தால் நிரந்தரமாக அவர் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கப்படுவார் என்பதாக குறிப்பிடுகின்ற ஆக கபருடைய வேதனை நிச்சயமாக உண்டு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று நம்ப கூடிய நாம் அதற்குள்ள ஏற்பாடுகளை இருக்கும்போதே செஞ்சுக்கணும் மௌத்தா போகும்போது பார்த்துக்கலாம் மௌத் எப்போ தெரியாது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே